ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த கிளாஸில் இந்த குதிரை தான். பாருங்கள், நம்ம பின்னக்கூடிய சாதாரண ஒயர் கூடை, சரிங்களா? அந்த ஒ கூடை பின்னக்கூடிய ஒயரில் நம்ம வந்து இந்த மாதிரி குதிரை, நாய்க்குட்டி, யானை, பீகாக் இந்த மாதிரி நிறைய என்ன செய்யலாம், அனிமல்ஸ், பறவைகள்லாம் நம்ம வந்து செய்யலாம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு கிளாஸாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து குதிரை தான் அன்றைக்கி வந்து என்ன செஞ்சுருக்கோம், ட்ரை பண்ணியிருக்கோம். சரி, இந்த குதிரை எப்படி பின்னலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ இந்த குதிரை பின்னுறதுக்கு நான் வந்து எனக்கு பிடிச்ச இந்த கலரில் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ நீங்கள் அந்த கலரில் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, ஒயர் எடுத்துக்கோங்க. இப்போது எட்டு அடியில் இருபத்தி ரெண்டு ஒயர், சரிங்களா? நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ கட் பண்ணி காமிச்சா ஃபுல்லாக என்ன செய்யும், வீடியோ இன்னும் கொஞ்சம் லென்த்தாக போய்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் கட் பண்ணி காமிக்கல. இந்த ஸ்கேல் தான், சரிங்களா? அந்த முப்பது சென்டிமீட்டர் தான் ஒரு அடி, புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். ஸோ இந்த ஸ்கேலில் என்ன செய்கிறோம், இப்படி சுற்றுறோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. பாருங்கள், எட்டு ஸ்கேல். ஓகேவா? எட்டு ஸ்கேலு, இருபத்தி ரெண்டு ஒயர், சரிங்களா? இப்போ இந்த ஒயரை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ வெட்டின ஒயரை இந்த மாதிரி ரெண்டாக மடித்து நம்ம வந்து நாட் போட போகிறோம். நம்ம நார்மலாக நாட் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இன்னொரு ஒயரை இதே மாதிரி நான் வந்து என்ன செஞ்சுக்கிறேன், எடுத்துக்கிறேன். இதையும் ரெண்டாக மடிச்சுக்கிறேன். ரெண்டாக மடித்து நம்ம நார்மலாக நாட் போடுற மாதிரி என்ன செய்வோம், இந்த மாதிரி நாட் போடுறோம். ஓகேவா? இப்போது இந்த ஒயரை மேல் பக்கமாக வச்சு இந்த ஒயரை என்ன செய்கிறோம், இந்த ஹோலில் வரும். நம்ம கிராஸ் கட்டுக்கு போட்டோம் இல்லையா, அதே மெத்தடில் தான் இந்த குதிரையை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், பின்ன போகிறோம். அதே போல் அப் அண்ட் டவுன் வந்து கண்டிப்பாக என்ன செய்யணும், செக் பண்ணிக்கணும். இப்போ நமக்கு நாலு கால் இருக்குது இல்லையா, ஒரு காலுக்கு நமக்கு நாலு ஒயர் தேவைப்படும். இப்போ இதுலேயே ரெண்டு ஒயர் வந்துடுச்சு இல்லையா, இதே மாதிரி நாலு காலுக்கு நமக்கு பதினாறு ஒயர் வந்து தேவைப்படும், சரிங்களா? பதினாறு ஒயர் வந்து பதினாறு ஒயரை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக சேர்த்து என்ன செய்யணும், சாதாரணமாக நாட் போடணும், சரிங்களா? நாட் போட்டுட்டு நான் உங்களுக்கு வந்து என்ன செய்கிறேன், காட்டுறேன். அதே மாதிரி அப் அண்ட் டவுன் வந்து செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து போட்டுட்டு காட்டுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம வந்து இருபத்தி ரெண்டு ஒயர் ஃபஸ்ட்டு வெட்டினோம் இல்லையா? அதில் பதினாறு ஒயரை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். எடுத்து அதில் ரெண்டு ரெண்டாக எடுத்து அந்த பதினாறு ஒயரை ரெண்டு ரெண்டாக பிரித்து இந்த மாதிரி நம்ம நாட் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எட்டு நாட்ஸ் கிடைக்கும். சரிங்களா? இந்த மாதிரி எட்டு நாட்ஸ் கிடைக்கும். இப்போது இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதில் இந்த ரெண்டு நாட்டையும் நம்ம எடுக்க போகிறோம். இப்படி ரெண்டு ரெண்டாக பிரிக்கும்போது இந்த நாலு வந்து நமக்கு எப்படி கிடைக்கும்? நாலு ரெண்டு எட்டு இல்லையா? அப்போ நாலு காலுக்கு நமக்கு இந்த மாதிரி ரெண்டு ஒயர் தேவை. சரிங்களா? இந்த மாதிரி ரெண்டு நாட்டு. இப்போது இந்த ரெண்டு நாட்டை நம்ம என்ன பண்ணுறோம் பாருங்கள். இந்த மாதிரி கிராஸாக போகுது பார்த்தீங்களா? நம்ம கிராஸ்கட் கூட எப்படி போட்டோம் அதே மாதிரி தான். ரொம்ப ஈஸி தான். நீங்கள் வந்து வீடியோவை பொறுமையாக பார்க்கணும். பொறுமையாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன செய்ய முடியும், உங்களாலையும் பின்ன முடியும். சரிங்களா? பொறுமை தான் ரொம்ப அவசியம். கைத்தொழிலை கற்றுக்கிட்டு நம்மளும் என்ன செய்யலாம், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருந்து சம்பாதிக்க முடியும். இப்போ பாருங்கள், நமக்கு இந்த மாதிரி கிடச்சிருச்சு இல்லையா? இப்போது இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போது என்ன பண்ண போகிறோம்னா, இந்த இடத்துல ஒரு நாட் போட போகிறோம். சரிங்களா? இது வந்து எப்படின்னா முக்கு திருப்புறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. இப்போது இப்படி இப்படி பின்னிட்டே வரும்போது இது வந்து ஒரு கால் மாதிரி நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டையும் ஒரு நாட்டு. நம்ம இது வந்து ஒரு கூடையாக பின்னும்போது என்ன சொல்லுவோம், கார்னர் டேன் பண்ணுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மெத்தடு தான். இப்போது இந்த ரெண்டு ஒயரையும் சேர்த்து ஒரு நாட்டு. அடுத்து இந்த சைடு நம்ம வந்து அந்த சாதாரணமாக பின்னக்கூடிய அந்த நாட்டை வச்சே தான் விதவிதமாக என்ன செய்கிறோம், கூடைகள், இந்த மாதிரி பேக்ஸு, நாய்க்குட்டி பொம்மை, இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணுறோம். ஸோ அந்த நார்மல் நாட்டு நமக்கு தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், ஈஸியாக என்ன செஞ்சுக்கலாம், விதவிதமான கைவினை பொருட்களை வந்து என்ன செஞ்சுக்கலாம், கற்றுக்கலாம். இப்போது சுற்றி நான் வந்து என்ன செஞ்சிட்டேன், போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து பாருங்கள் உருண்டையாக வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான். இந்த மாதிரி ஒரு நான் உங்களுக்கு போடுற பாருங்க மூணு ஸ்டெப்பு. சரிங்களா?
ஸோ நம்ம வீ வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக பார்க்குறவங்க பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். நிறைய கூடைகளை பற்றி என்ன செஞ்சுருக்கோம், வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு அது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் கூடை அப்படிங்கிற தலைப்பில் என்ன செஞ்சுருக்கேன், நிறைய வீடியோஸை வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். அதே போல் கூடைகள்லாம் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறோம். அதுவுமே உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் கேளுங்க. கூடையோட ரேட் அப்படிங்கிறத பற்றியே தனியாக ஒரு வீடியோவாக நான் வந்து என்ன செஞ்சுருப்பேன், கொடுத்துருப்பேன். ஸோ நீங்கள் கூடையோட ரேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோவும் கூடையோட ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, சரிங்களா? நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷன் மாதிரி வந்து உங்கள்கிட்ட வந்து வீடியோஸ் வந்து சேரும். என்னுடைய வீடியோ வந்து என்ன செய்யலாம், மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போது செகண்ட் லைன் முடிச்சிட்டேன். இப்போ தேர்ட் லைன், சரிங்களா? இந்த மாதிரி மூணு ரவுண்டு நம்ம வந்து என்ன செய்யணும், போடணும். அது மாதிரி நாட்டை வந்து நல்லா டைட்டாக போடுங்க, சரிங்களா? அப்போ தான் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. எந்த அளவுக்கு நமக்கு டைட்டாக போட முடியுமோ அந்த அளவுக்கு டைட்டாக போட்டுக்கணும். இப்போ இந்த ரவுண்டு வந்து நமக்கு முடிய போகுது. ஓகே, இப்போ இந்த ரவுண்டு வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு போட்டிருக்கேன் இல்லையா? இப்போ அடுத்த லைன் மூணாவதாக ஒரு லைன் போடுறேன். இங்கே பாருங்கள், இப்படி பார்க்கும்போது ஒன்று ரெண்டு மூணு, சரிங்களா? இந்த லைனை கவுண்ட் கவுண்ட் பண்ணிக்கோங்க, அதாவது கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இந்த ஒயர் எல்லாம் என்ன செய்யணும், போடணும். அப்போ நமக்கு போடும்போது நாலு கால் இந்த மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி சமமாக போட்டுட்டு உங்கள்கிட்ட நான் வந்து என்ன செய்கிறேன், காட்டுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம வந்து நாலு கால் பின்னிருக்கோம். இதை எந்த ஹைட்டில் பின்னிருக்கேன், இனிமேல் எப்படி நம்ம வந்து முக்கு திருப்புறது, அதாவது இந்த கால் வந்து வளைவு ஷேப்பாக நிற்கும். சரிங்களா? இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி வளைச்சி பின்னுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நான் வந்து இதை எந்த அளவுக்கு ஈவனாக ஃபஸ்ட்டு பின்னி வச்சுக்கிட்டு தான் நம்ம வந்து என்ன செய்யணும், அதை பின்னணும். ஸோ இப்போ பாருங்கள், ஒரு காலை எடுத்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு நாட்டும் சேருது பாருங்கள். இந்த ரெண்டு நாட்டையும் சேர்க்கும் போது ஒரு நாட்டு வருது பாருங்கள். அதை நீங்கள் கவுண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு. பாருங்கள், மூணு லைன் ஃபஸ்ட்டு நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு. சரிங்களா? மூணாவது நாட்டு பாருங்கள், மூணாவது நாட்டு முடிஞ்சதை அப்படியே அந்த லைனை ஃபுல்லாக கா கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அதாவது ரவுண்டாக சுற்றிட்டேன். ஒரு இடத்துல மட்டும் ஒரே ஒரு நாட் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலாவது நாட்டு வர்ற மாதிரி. புரியுதுங்களா? பாருங்கள், இந்த லைன் இந்த வரிசை அடுத்தது இந்த ஸ்டெப்பில் வந்து இந்த ஒரு நாட் தான் போட்டிருக்கேன். மீதி எல்லாம் என்ன செஞ்சுருக்க மாட்டேன், போட்டிருக்க மாட்டேன். பாருங்கள், ஒன் டூ த்ரீ ஃபோர். ஓகேங்களா? இந்த ஒரு சைடு மட்டும்தான் என்ன செய்யணும், நாலு நாட் போடணும். இந்த சைடு என்ன செய்யக்கூடாது, போடக்கூடாது. பாருங்கள், இப்போ இந்த இடத்துல கவுண்ட் பண்ணிங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு. இந்த இடத்துல கவுண்ட் பண்ணிங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு. சரிங்களா? அதே மாதிரி எண்ணி பார்த்துக்கோங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு. இந்த இடத்துல நாலு வர மாதிரி. இப்போது நம்ம வந்து இதே மாதிரி சரிசமமாக நம்ம நாலு காலையும் பின்னிக்கணும். பின்னினதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அதாவது அந்த கால் வளைஞ்சு நிற்குது இல்லையா, அந்த கார்னரை எப்படி திருப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு ஒயரையும் சேர்ந்தாக்கில் ஒரு நாட் போட போகிறோம். சரிங்களா? ல இந்த ரைட் சைடு ஒன்று, லெஃப்ட் சைடு ஒன்று போட போகிறோம். சேர்ந்தாக்கில் ஒரு நாட். சரிங்களா? இப்போ இந்த சைடு இந்த ஒரு ரெண்டு ஒயரையும் எடுத்து ஒரு நாட். இந்த மாதிரி பின்னும்போது தான் நமக்கு அந்த குதிரையோட கால் வந்து கரெக்டான ஷேப்பில் கிடைக்கும். சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம வந்து பின்னிட்டோம். இப்போ இந்த ரெண்டு நாட்டையும், அதாவது இந்த ரெண்டு ஒயரும் கிராஸ் ஆகுது இல்லையா, இதை சேர்த்து ஒரு நாட் போடுறோம். பொறுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். சரிங்களா? இதுலேயுமே நம்ம வந்து கிராஸாக போகிற ஒயரத்தை என்ன செய்யணும், பின்னணும். மாற்றி பின்னுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷேப்பு மாறிடும், அதை பார்த்துக்கோங்க. இப்போது இந்த சைடு பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஒயர் இருக்கா, இதை எடுத்து ஒரு நாட் போடணும்.
இப்போ இந்த நாட்டு, சரிங்களா? இப்போ இந்த இது கிராஸ் ஆக பாருங்கள், இந்த ரெண்டு ஒயரும். இப்போ இதில் ஒரு நாட் போடணும். கிராஸ் ஆகிற ஒயரை மட்டும் நீங்கள் பின்னினாலே போதும், நம்ம வந்து ஈஸியாக என்ன செஞ்சிடலாம், அந்த குதிரையோட காலை நம்ம வந்து பின்னிடலாம். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல ஒரு ஹோல் தெரியுதா? அதே மாதிரி இந்த சைடு இப்போ நம்ம பின்னணும். பின்னும்போது ஒரு ஹோல் கிடைக்கும். நீங்கள் வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் தெளிவாக புரியும், சரிங்களா? இங்கே பாருங்கள், ஒரு ஹோல் வரும் ரெண்டு சைடும் பாருங்கள், சரிங்களா? இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பாருங்கள். இதுதான் அந்த ஹோல், சரிங்களா? இப்போ இந்த ஹோலை வந்து நம்ம பின்னிட்டோம். இந்த இது வந்து இந்த ஷேப்பு பாருங்கள், இந்த ஷேப் நம்ம வந்து பின்னியாச்சு. இப்போ நமக்கு இந்த முக்கு, இதான முக்கு. இப்போ இந்த முக்குலேருந்து பார்த்தோம்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு நாட்டு வரணும். இப்போ ஒன்று ரெண்டு நாட்டு வந்திருக்கு. இதே மாதிரி இன்னும் ரெண்டு நாட்டு வர மாதிரி நம்ம சுற்றி இதை சுற்றி என்ன செய்யணும், பின்னணும். நீங்கள் கிராஸாக போகிற ஒயரை மட்டும் கவனமாக பார்த்து போடுங்க. ஈஸியாக நம்ம என்ன செஞ்சிடலாம், இந்த குதிரையை பின்னிடலாம். ஏதாவது டவுட்டு அப்படின்னா கமெண்டில் கேளுங்க, சரிங்களா? இந்த ஒரு காலை மட்டும் நான் உங்களுக்கு பின்னி காமிக்கிறேன். நீங்கள் அதே மாதிரி என்ன செய்யணும், மிச்சம் இருக்க மூணு கால்களையும் பின்னணும். மொத்தம் நமக்கு நாலு கால் தேவை. நாலு காலையும் நம்ம பின்னி காமிச்சோம்னா வீடியோ என்ன செய்யும், ரொம்ப லென்த்தாக போகும். இப்போ இந்த நாட்டு கிராஸாக போகிற ஒயர் நம்ம கிராஸ் கட்டு கூட பின்னுற மாதிரி தான் இது, வேறு எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம்.
கிராஸாக போகிற ஒயரை நம்ம வந்து என்ன செய்யணும், பின்னுனா மட்டும் போதும். இப்போ இதை வந்து ஒரே ஈவனாக இருக்க மாதிரி நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், பின்ன போகிறோம். இன்னும் ரெண்டு நாட் போடணும். இந்த நாட்டோட நமக்கு முடியும். வீடியோ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு என்ன செய்யும், புரியும். புரிகிற அளவுக்கு பொறுமையாக தான் நான் வந்து என்ன செய்கிறேன், வீடியோவை வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ஒன்று இதில் இருந்தானே நம்ம கவுண்ட் பண்ணோம், ஒன்று ரெண்டு மூணு போட்டோம். நாலாவது ஒரு லைன் வரணும். இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு, சரிங்களா? ஒன்று ரெண்டு மூணு போட்டோம். இன்னும் ஒரு ரவுண்ட் போட்டோம்னா நாலாயிரம். இதே மாதிரி நம்ம இருக்க மிச்ச காலையும் போட்டுட்டு அடுத்து அதுக்கு அப்புறம் அடுத்த ஸ்டெப் எப்படி பின்னலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து காலை பின்னிட்டோம். இங்கே பாருங்கள், காலை கார்னர் திருப்பிட்டோம் பார்த்தீங்களா, அப்படி வளைஞ்சு நிற்கிற மாதிரி. முக்கு திருப்பினதுக்கப்புறம் ஒன்று முக்குலேருந்தே எண்ணணும், சரிங்களா? அதாவது நம்ம திருப்பணும் இல்லையா, அதில் அந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு, சரிங்களா? இப்போது இந்த ரெண்டு காலையும் இந்த மாதிரி நம்ம வந்து வைக்கும்போது இந்த இடத்துல ஒரு ஒயர் வந்து கிராஸ் ஆகும், சரிங்களா? அதாவது இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இதுதான். இப்படி வைக்கும்போது இந்த ரெண்டு நாட்டும் நமக்கு வந்து சேரும். ஸோ சேரும்போது அந்த ஒயரை வச்சு என்ன செய்யணும், இந்த சைடு ஒரு நாட்டு, இந்த சைடு ஒரு நாட்டு வரும், சரிங்களா? அதை தான் இதில் வந்து நம்ம போட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு காலையும் இப்படி சேர்க்கணும். இப்படி சேர்த்து வச்சு பார்க்கும்போது நமக்கு இந்த ரெண்டு இடத்துல ஒரு நாட்டு இணையும். கரெக்டாக பாருங்கள், நான் காலை வந்து அப்படியே தான் வைக்கிறேன். பாருங்கள், வைக்கும்போது இந்த இடத்துல ரெண்டு நாட்டு இணையுது பாருங்கள். இந்த நாட்டும் இந்த நாட்டும், சரிங்களா? இந்த நாட்டும் இந்த நாட்டும் ஒன்று போல் இருக்கும். இந்த நாட்டை என்ன செஞ்சுக்கணும், நம்ம இப்படி தனியாக எடுத்துக்கணும். பாருங்கள், ஒயரை மாற்றி எடுத்துடாதீங்க. மாற்றி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன செய்யாது, குதிரையோட ஷேப்பு வராது, சரிங்களா? இப்போ இந்த நாட்டும் இந்த நாட்டும் தான் நமக்கு.
ஓகேவா? இப்போ பாருங்கள், இந்த ஒயரும் இந்த ஒயரும் கிராஸ் ஆகுதா? இதில் ஒரு நாட், இதில் ஒரு நாட். சரிங்களா? போட போகிறோம். உங்களுக்கு இது கொஞ்சம் உலையிற மாதிரி இருந்ததுன்னா இந்த ரெண்டு ஒயரையும் சேர்த்து இப்படி லைட்டாக ஒரு நாட் போட்டுக்கோங்க. இப்படி போட்டு வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு இதாக இருக்காது. ஃபஸ்ட்டு இந்த சைடு போட்டுக்கலான்னு. இப்போது இந்த நாட்டை நம்ம என்ன செய்யலாம், போடணும். கிராஸ் ஆகிறது. இந்த ஒரு நாட் போடும்போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த நாட்டை போட்டிங்கன்னா அப்புறம் என்ன செய்யும், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது இந்த நாட் போட்டாச்சு. இப்போ இந்த முடிச்சு அவிழ்த்துட்டு இந்த சைடு போட்டுக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் உங்களுக்கு இந்த நாட் போட்டதுனால இந்த சைடு பின்னும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இவ்வளோ தான் இந்த காலை இணைக்கிறது இந்த மெத்தடு தான், ரொம்ப ஈஸி. சரிங்களா? இப்போ பாருங்கள், நமக்கு இந்த ஷேப் வந்துடுச்சு பாருங்கள், வளைவு ஷேப். அதாவது இந்த இடம் இப்போ நம்ம போட்டிருக்கிறது இந்த நாட்டும் இந்த நாட்டும் தான். சரிங்களா? இங்கே பாருங்கள், போட்டோமா? இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒயர் கிராஸ் ஆகுது பாருங்கள். இந்த கிராஸ் ஆகிற ஒயரும் இந்த கிராஸ் ஆகிற ஒயரும் நாட் போடணும். நம்ம கிராஸ் ஆகிற ஒயரைத்தான் நம்ம என்ன செய்கிறோம், இந்த குதிரையை கிராஸ் ஆகிற ஒயரை வச்சே பின்னி தான் இந்த குதிரையை நம்ம என்ன செய்கிறோம், கொண்டு வரோம். இப்போ இந்த சைடு ஒரு ஒயரை எடுத்து ஒரு நாட். சரிங்களா? ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் ஒரு ஹோல் தெரியும், தெரியுதுங்களா? இப்போது இந்த இடத்துல பாருங்கள், இதுக்கு நேராக இந்த ரெண்டு நாட்டுக்கு நேரையும் ஒரு ஒயர் கிராஸ் ஆகும். இந்த ரெண்டு ஒயர் கிராஸ் ஆகுதா? இதை சேர்த்து ஒரு நாட்டு. இதே இதை அப்படி மாற்றாமல் இந்த சைடு நம்ம என்ன செய்யணும், பண்ணணும். இந்த ரெண்டு ஒயரையும் ஒரு நாட்டு, இதில் ஒரு நாட்டு. அதுக்கப்புறம் இது இங்கிட்டு வருமா? அப்போ இந்த ரெண்டு இடத்துல ஒரு ஒயர் கிராஸ் ஆகும். அதை நம்ம என்ன செய்யணும், பின்னணும். பின்னிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த ரெண்டு காலையும் இந்த ரெண்டு காலையும் நம்ம வந்து தனியாக இணைச்சிட்டோம், இந்த ரெண்டு காலையும் தனியாக இணைச்சிட்டோம். சரிங்களா? இப்போ பாருங்கள், இதை இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பொசிஷன் பார்த்துக்கோங்க. இது எந்த ஆங்கிளில் இருக்குது அப்படிங்கிறத. சரிங்களா? பார்த்துக்கிட்டிங்களா?
ஸோ இந்த மடிப்பு வந்து ரெண்டுமே வெளிப்பக்கமாக இருக்கணும். சரிங்களா? ஒரே டைரக்ஷன், இது உள்பக்கம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இதை தனியாக வச்சுக்கோங்க. இப்போது இந்த சென்டரில் ஒரு நாட்டு இருக்கு இல்லையா, இதில் இந்த சென்டர் நாட்டை எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு ஒயர் போதும் இந்த நாட்டில். இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து இருபத்தி ரெண்டு ஒயர் நம்ம வந்து கட் பண்ணி வச்சோம். கட் பண்ணி இருபத்தி ரெண்டு ஒயரில் பதினாறு ஒயரை வந்து நம்ம என்ன செஞ்சிட்டோம், ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டோம். சரிங்களா? அதில் மிச்சம் ஒயர் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அந்த ஒயரை தான் இப்போ நம்ம வந்து இதில் ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ அந்த ஒயரை நம்ம ஜாயின் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்னா குதிரைக்கு அந்த தேவையான ஹைட்டு கிடைக்கும். சரிங்களா? அதுக்கு தான் ஒயரை இப்போ ஜாயின் பண்ணுறோம். இப்போ ஒரு ஒயர் எடுத்துக்கிட்டேன். இந்த ஒரு ஒயரை என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டை நம்ம எடுத்தோம் இல்லையா, இந்த நாட்டில் ஜாயின் பண்ண போகிறேன். நம்ம சாதாரணமாக நாட் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி. ஓகேவா? இப்போ இந்த சைடு இதே போல் இன்னொரு ஒயர் எடுத்து நம்ம வந்து என்ன பண்ணணும், ஜாயின் பண்ணிக்கணும். ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த ஒயரில் இந்த சைடு ஜாயின் பண்ணுறோம். இதே மாதிரி தான் இப்போ அந்த கால்லேயே நம்ம வந்து பண்ண போகிறோம். சரிங்களா? இது முடிஞ்சிருச்சு. இப்போது இந்த மாதிரி வச்சு பார்த்துக்கோங்க. மாற்றி என்ன செஞ்சிடாதீங்க, ஜாயின் பண்ணிடாதீங்க. ஓகேவா? பாருங்கள், இந்த முக்கு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த முக்கு வந்து வெளியில் பார்த்த மாதிரி இருக்கணும். சரிங்களா? இப்போ இதுலையாக்கும் நம்ம ஜாயின் பண்ணணும் உள் பக்கம். இன்னும் ரெண்டு ஒயரை எடுத்து இதில் ஒன்று இதில் ஒன்று. சரிங்களா? அதை ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த இடத்துல நம்ம என்ன செஞ்சிட்டோம், ரெண்டு ஒயரை ஜாயின் பண்ணிட்டோம் இல்லையா. இப்போ இதில் ஒரு நாட்டு. சரிங்களா? இப்போ நாட் போட்டாச்சு. சரிங்களா? அதே மாதிரி இதுலேயும் பாருங்கள், இந்த நாட்டில் ரெண்டு சைட்லேயும் ஒவ்வொரு ஒயரை ஜாயின் பண்ணியிருக்கோம். அதை ஜாயின் பண்ணி நாட் போட்டதுக்கப்புறம் இப்போ இந்த ரெண்டு ஒயரும் கிராஸ் ஆகிறதுல ஒரு நாட். சரிங்களா?
இப்போ இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு காலையும் இணைக்க போகிறோம். சரிங்களா? அதாவது வயிறு வயிறு பகுதி. சரிங்களா? இதை இணைக்கும் போது நமக்கு என்ன செய்யும், வயிறு பகுதி கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த இணைக்கிறேன் பாருங்கள், இந்த ரெண்டு ஒயரும் கிராஸ் ஆகுது பாருங்கள். அதாவது இப்போ கடைசியாக போட்டோம்ல நாட்டு, அந்த நாட்டை இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வயிறு பகுதி. சரிங்களா? இப்போ இந்த சைடு ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ இந்த சைடு பின்னுங்க. கரெக்டாக பார்த்து போடுங்க. ஒரு நாட்டை நீங்கள் தப்பாக போட்டாலும் உங்களுக்கு என்ன செய்யாது, குதிரை வராது, ஷேப்பு மாறிடும். இப்போ போட்டாச்சு. அதே மாதிரி இப்போ இந்த சைடு. சரிங்களா? இந்த முடிச்சு அவிழ்த்துட்டு இந்த நாட்டை போட்டுக்கோங்க. இப்போது இந்த சைடு நம்ம வந்து என்ன செஞ்சாச்சு, நாட்டு போட்டாச்சு. கொஞ்சம் பொறுமையாக போடுங்க. ஓகே, இப்போ பாருங்கள், நமக்கு வந்து வயிறு பகுதி ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சரிங்களா? இப்போ கிராஸ் ஆகுது பாருங்கள். கிராஸ் ஆகிற ஒயரை வந்து நம்ம வந்து பின்ன போகிறோம். சரிங்களா? இந்த ரெண்டு ஒயர், இந்த ரெண்டு ஒயர், இந்த ரெண்டு ஒயர், இந்த ரெண்டு ஒயர். சரிங்களா? அப்போ ஒன்று இந்த இடத்துல ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு நாட்டு கிடைக்கும். சரிங்களா? அதே நாலு, அடுத்து அஞ்சு, அப்படியே கிராஸாக போகும். சரிங்களா? அதை இந்த சைடு போட்டுட்டு உங்களுக்கு இந்த சைடு எப்படி போடுறதுன்னு காட்டுறேன்.